ஓயல் பரீட்சை பெறுபவர்கள் வெளியீடு. 2,37,026 மாணவர்கள் உயர்தரத்துக்கு தகுதி. கடற்படைக்கு எதிராக ஒன்று திரண்ட மக்கள். யாழின் பல பகுதிகளுக்கு மாநகர முதல்வர் மதிவதனி திடீர் விஜயம். அனுர அரசின் மின்சார சபை சட்டம் மூலம் நன்மை பயக்கக்கூடியதாக இல்லை, பிரதான எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின்படி 2,37,026 மாணவர்கள் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்தார். இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கையில் 73.45% ஆகும். இதற்கிடையில் அனைத்து பாடங்களிலும் 9A சித்திகளை பெற்ற 13,392 மாணவர்கள் உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையில் 4.15% ஆகும். கல்பிட்டி தழுவ கிராம மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடற்படை என்று கூறிக்கொண்ட இருவர் கிராமவாசி ஒருவரை தாக்கியதற்கு எதிராகவும் போதைப்பொருள் கடத்தலுக்கு கடற்படையும் போலீசாரும் ஆதரவு வழங்குவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது கடற்படையைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் சிவில் உடையணிந்த இருவர் வந்து அதனை வீடியோ பதிவு செய்ததால் அங்கு பதற்றமான சூழல் உருவானது. அப்போது அங்கு வந்த நுரைச்சோலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தாக்குதல் தொடர்பாக விசாரணை நடாத்தப்படும் என தெரிவித்தார். எனினும் கடற்படை இந்த குற்றச்சாட்டுகளை மறுப்பதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் மாநகரத்தின் பல பகுதிகளுக்கு யாழ்ப்பாணம் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்தராசா திடீர் கள விஜயம் ஒன்றினை இன்று மேற்கொண்டார். குறித்த விஜயத்தில் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம், பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள கடைகள், வீதியோர பழங்கள் விற்பனை ஊடாக போக்குவரத்து செய்ய முடியாமல் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் ஆராய்ந்து நடைபாதையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த விற்பனை பொருட்களை அப்புறப்படுத்துமாறு கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. முதல்வரின் அறிவுறுத்தலை மீறி தொடர்ந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடைபாதையில் விற்பனை பொருட்கள் காட்சிப்படுத்தப்படுமாக இருந்தால் மாநகர வருமான வரி பரிசோதகர்களினால் முன்னறிவித்தலின்றி பொருட்கள் மாநகர வாகனங்களை கொண்டு வந்து அகற்றப்படும் என்று வியாபாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. மேலும் நகர்ப்புற உணவகங்களின் சுகாதார நிலைமைகள், கழிவுநீர் வெளியேற்றப்படும் முறைகள் தொடர்பில் ஆராய்ந்ததுடன் கடைகளின் சுகாதார நடைமுறைகளை ஆவண ரீதியாக உறுதிப்படுத்துமாறு முதல்வர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதுடன் நகர்ப்புற வடிகால்கள் பல மிகவும் மோசமான நிலையில் கிடைப்பதை அவதானித்த முதல்வர் விசேட குழுவை நியமித்து நகர்ப்புற வாய்க்காலை சுத்தப்படுத்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளமை விசேட அம்சமாகும்.
திருத்தப்பட்ட மின்சார சபை சட்டம் மூலம் மின்சார சபைக்கோ அதன் ஊழியர்களுக்கோ அல்லது பாவனையாளர்களுக்கோ எந்த வகையிலும் நன்மை பயக்கக்கூடியதாக இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்தார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், புதிய மின்சார சபை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி அளித்தது. தேசிய சொத்துக்களை பாதுகாக்கும் அதேவேளை மின்சார கட்டணத்தை குறைக்கக்கூடியவாறு குறித்த சட்டம் தயாரிக்கப்படும் என்று அரசாங்கத்தால் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் முன்வைத்துள்ள சட்டமூலம் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தினால் கடுமையான திருத்தங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. திருத்தப்பட்ட சட்டம் மூலம் மின்சார சபைக்கோ அதன் ஊழியர்களுக்கோ அல்லது பாவனையாளர்களுக்கோ எந்த வகையிலும் நன்மை பயக்கக்கூடியதாக இல்லை. இது தொடர்பில் நாம் நீதிமன்றத்திலும் நாடாளுமன்ற தெரிவு குழுக்களிலும் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். நாட்டில் எவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் எழுதி கொடுக்கவில்லை. பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாத தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துமாறு மாத்திரமே நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாணய நிதியத்தின் வேலைத்திட்டம் என்ன என்பதை அரசாங்கம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ஹிரண மாலமுள்ள பகுதியில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த ஒருவர் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கி சூடு நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த 32 வயதுடைய நபர் பாணந்துறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூட்டுக்கான காரணமோ அல்லது சந்தேக நபர் பற்றிய தகவலோ வெளியாகவில்லை. இந்த நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளன. குடு சலந்துவுக்கும் நிலங்குவுக்கும் இடையிலான மோதலில் குடு சலந்துவின் தரப்பில் ஒருவரை குறிவைத்து இந்த துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது T20 போட்டியில் இலங்கை அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 154 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. அந்த அணி சார்பில் பர்வேஸ் ஹொசைன் எமோன் அதிகபட்சமாக 39 ஓட்டங்களையும் முகமது நயீம் 31 ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டார். பந்து வீச்சில் மகேஷ் தீஷன 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நுவான் துசார, தசுன் சானக மற்றும் ஜெஃப்ரி வெண்டர்சே ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை கைப்பற்றினர். அதன்படி 155 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 19 ஓவர்களில் வெற்றி இலக்கை அடைந்தது. இலங்கை அணி சார்பில் அதிரடியாக துடுப்படுத்தாடிய குசல் மெண்டிஸ் 73 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் பதும் நிசங்க 42 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இந்த வெற்றியை தொடர்ந்து 3 போட்டிகள் கொண்ட தொடரில் இலங்கை அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இதேவேளை இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 போட்டி எதிர்வரும் 13ஆம் திகதி தாம்புள்ளை சர்வதேச மைதானத்தில் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.